Hey, welcome you all. Post office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு bro 310 mark எடுத்தவங்களுக்கு கிடைக்குது, நான் 490 மார்க் எடுத்திருக்கேன் எனக்கு கிடைக்கல, 480 மார்க் எடுத்திருக்கேன் எனக்கு கிடைக்கல மாதிரி கேட்குறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்தவங்களுக்கு 310 மார்க் 320 மார்க் எடுத்தவங்களுக்குலாம் கிடைச்சிருக்கு. அதுவே 470 மார்க்கு 480 மார்க் எடுத்தவங்களுக்கு கிடைக்கல. எதனால் வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது? ஸோ எல்லா டீட்டெயில்ஸையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஒரு சில மெத்தட் சொல்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஸோ நாங்கள் சொல்கிற மெத்தட் படி ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு 99% ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி post office GDS பற்றி எல்லா அப்டேட்ஸுமே நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு கண்டினியூஸாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எதனால் அதிகமான மார்க் இருந்து வேலை கிடைக்கல அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ 470 மார்க் எடுத்திருக்கீங்க, 460 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கல? ஸோ அதுவே 350 மார்க்கு 320 மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிருக்கே, அது எப்படின்றத நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ நம்ம அப்ளை பண்ணுறது இதெல்லாம் ரெண்டாவது ப்ரொசீஜர். இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு செலெக்ஷன் தான். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டீம் உட்காந்து வெரிஃபை பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை வந்து நமக்கு வெப்சைட்டில் அப்படியே பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ அப்போது நம்ம கம்ப்யூட்டர் செலெக்ஷன் பண்ணுற அந்த ஒரு செலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு preference, first preference, second ப்ரிஃபரன்ஸ்லாம் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி இருக்குது, ஃபஸ்ட்டு டாப் 5ல சூஸ் பண்ணக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஸோ அந்த டாப் 5ல சூஸ் பண்ணக்கூடிய ப்ரிஃபரன்ஸுக்கு காம்படிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் அனலைஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அண்ட் வேக்கன்சி எங்கே அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றதையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் அனலைஸ் பண்ணி ஒரு சைட்டாகவே ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த சைட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய மார்க்கு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, என்ன கம்யூனிட்டி அப்படின்றத வந்து ஜஸ்ட்டு நாங்கள் அந்த சைட்டில் என்ட்ரு பண்ணுவோம். ஸோ அந்த சைட்டில் என்ட்ரு பண்ணுறப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் என்ட்ரு பண்ணியிருப்போம். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி நம்பர் கொடுக்கலாம் அப்படின்றத எங்களுக்கு அந்த சைட்டில் வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதுபடி நாங்கள் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் போட்டு கொடுப்போம். அந்த மாதிரி பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்த மாதிரி உங்களுடைய மார்க்குக்கு வந்து பண்ணலாம் அப்படின்றத சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கறதுனால ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95% to 99% வந்து வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இதிலே கிடச்சிருமா அப்படின்றத வந்து கேட்க வேணாம். மொத்தமாக இதுக்கு வந்து 8 ரிசல்ட் பிடிஎஃப் வரும். 8 ரிசல்ட் பிடிஎஃப்ல கண்டிப்பாக ஒரு தடவைனாலும் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிடிஎஃப் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 4 to 5 மந்த்ஸ்க்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுல எக்கச்சக்கமான மிஸ்டேக் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ண போயிட்டு அவங்கக்கிட்ட அப்படியே கொடுத்துட்டு அப்ளை பண்ணுறது. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு 5 ப்ரிஃபரன்ஸ் 6 ப்ரிஃபரன்ஸஸ் சூஸ் பண்ணிட்டு அதோட சப்மிட் கொடுத்து உங்கள்கிட்ட வந்து அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்து விட்ருவாங்க.
வெறும் 5 ப்ரிஃபரன்ஸ் 6 ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்காது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 30 ப்ரிஃபரன்ஸ் ஆச்சும் கொடுக்கணும். 30 ப்ரிஃபரன்ஸ் ஆச்சும் கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஓரளவாச்சும் சான்சஸ் இருக்கும். ஸோ 30க்கு மேலே கொடுக்கறது கூட மேக்ஸிமம் யூஸ் இல்லை. மினிமம் 30 ஆச்சும் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இந்த டைம் நாங்கள் நோட் பண்ணதில் இன்னொரு ஒரு மிஸ்டேக் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, EWS. So EWS கேட்டகிரியில் எக்கச்சக்கமான பேர் இந்த தடவை ட்ரை பண்ணுறீங்க. ஸோ அது எந்த ஒரு சேனலில் சொன்னாங்க அப்படின்றது எனக்கு தெரில. EWS கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு சில வேக்கன்சிஸ் வந்து செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. EWS கேட்டகிரியில் போயிட்டு நிறைய பேர் வந்து இந்த தடவை போட்டி போடுறீங்க. ஸோ அப்படின்றப்போ EWS கேட்டகிரியில் போட்டி போடுறவங்க மேக்ஸிமம் பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காம போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஏன்னா EWS கேட்டகிரிக்கு என்னோட காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நிறைய பேர் EWS EWSன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மேக்ஸிமம் OBCக்கு பண்ணுறதே என்ன கேட்டால் பெட்டர். இல்லை நீங்கள் SC ST candidate அப்படின்னா SC ST கேண்டிடேட்க்கு பண்ணுறது பெட்டர். EWSல பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்ற எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து ஒரு ஒரு அப்ளிகேஷனுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் அப்ளை பண்ணுறதுக்குமே வெளியில் பண்ணுறத விட 20% டிஸ்கவுண்டோட தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை post office அப்படின்ற ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுவோம். அதை மட்டும் நீங்கள் அமுச்சிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்ருவோம். பல வருடமாக நீங்கள் GDSக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் நாங்கள் சொன்னது படி ப்ராப்பராக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பல வருடமாக உங்கள் நண்பர்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் கரெக்டாக பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.